ஒரு ஊரில் பழமையான கோவில் ஒன்று இருந்தது. அதை இடித்துவிட்டு புதுசாக கோவில் புதுப்பிக்க வேண்டும் என மக்கள் விரும்பினர். ஆனால் அந்த கோவிலுக்குள் போக பயந்தனர். ஏனால் அங்கு ஒரு பூத சிலை இருந்தது. அந்த பூத சிலையை உடைப்பதற்கு மக்களுக்கு பயம். இந்த பூத சிலையை உடைத்து விட்டால் தங்களுக்கும் தங்கள் ஊருக்கும் ஏதோ நேரிடும் என்று அச்சப்பட்டனர். யாரும் இந்த சிலையை உடைக்க முன்வரவில்லை. மீனவன் ஒருவன் அந்த சிலையை நான் உடைக்கிறேன் என்று கூறி அந்த சிலையை உடைக்க ஆரம்பித்தான். மீனவன் சொன்ன மாதிரி அந்த பூத சிலையை சுக்குநூறாக்கினான். அந்த துகள்களை எடுத்து படகில் ஏற்றி கொண்டு நடுக்கடலில் தூக்கி வீசி எறிந்தான். ஆனால் தூக்கி வீசியவனுக்கு தெரியவில்லை ஒரு பேராபத்து அவனை நோக்கி காத்து கொண்டிருக்கிறது என்று. திடீரென்று இடி இடிக்க சிவப்பு பூதம் அங்கு தோன்றி மீனவனை நோக்கி, என்னை இந்த நிலைமைக்கு ஆக்கிய உன்னை உயிருடன் விடமாட்டேன் என்று அவனை துரத்தியது. மீனவன் அங்கிருந்து தப்பித்து கரைக்கு ஓடி வந்தான். சிவப்பு பூதம் அவனை விடுவதாக இல்லை. அவனை கொன்றே ஆக வேண்டும் என ஆக்ரோஷமாக அவனை துரத்தியது. மீனவன் என்ன செய்வது என்று தெரியாமல் அங்கிருந்து ஓடி கரைக்கே வந்து விட்டான். ஆனால் சிவப்பு பூதத்தால் கரையை தொடக்கூட முடியவில்லை. அப்போதுதான் அது உணர்ந்தது, தான் கரையை தொடும் சக்தியை இழந்துவிட்டோம் என்று. சிவப்பு பூதம் மீனவனை பார்த்து, என்றிருந்தாலும் ஒரு நாள் உன்னை நான் கொன்றே தீருவேன் என்று சபதம் எடுத்து அங்கிருந்து சென்றது. மீனவன் தான் பெரிய தப்பு செய்து விட்டோம் என வருந்தினான். ஆனால் இந்த வீடியோவுக்கு யாரும் லைக், சப்ஸ்கிரைப், கமெண்ட் செய்யவில்லை. நீங்கள் செய்வீர்களா மீனவனுக்காக?